ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து சூப்பராக மத்தியானம் வந்து என்னெல்லாம் லஞ்சுக்கு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு மத்தியானம் உண்மையாகவே சூப்பரான ஒரு லஞ்சு. அது என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நான் பாருங்கள் இந்த பாலக்கீரை வந்து எடுத்திருக்கேன். இந்த கீரையை வந்து நான் இப்போ கட் பண்ணி நான் வந்து கீரை குழம்பு வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், பருப்பும் எடுத்து வச்சுட்டேன், பூண்டு, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகு, பொட்டேட்டோ. நம்ம வந்து கீரை குழம்பு செய்வதற்குள்ள பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, சோட்டா பொட்டேட்டோ. இந்த சோட்டா பொட்டேட்டோ வச்சு நான் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும். இதை வந்து முழுசாக போட்டு பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பாருங்களேன், இங்கே பாருங்கள், ஃபிஷ் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இன்னும் வந்து நம்ம வந்து என்னதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுதான் வந்து மத்தியானம் எங்களுக்குள்ள லஞ்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த கீரையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுறேன். நம்ம வந்து இந்த கீரையில உள்ள தண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்டு எல்லாமே வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த தண்டு வந்து ரொம்ப சத்தானது. பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இதே மாதிரி கீரை கிடச்சுன்னா வாங்கி கொடுங்க. ரொம்ப நல்லது இந்த கீரை. பீரியட் ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட இந்த கீரை சாப்பிடும்போது சரியாகும். அதனால நீங்கள் இந்த கீரை கண்டிப்பாக எடுங்க, மஸ்ட்டு. நமக்கும் அப்படிதான், லேடிஸ் எல்லாருக்குமே இந்த கீரை வந்து ரொம்ப மஸ்ட்டு எடுக்கலாம், ரொம்ப நல்லா. ஆனால் ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த கீரை வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். வீட்டில் எல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க, கொடி மாதிரி படர்ந்துருக்கும். ஊரில் உள்ள கீரை பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கும், இது வந்து வெள்ளை கலரில் இருக்குது. இது இந்த கீரை வந்து ஒரு கெட்டு இங்கே வந்து 100 பைசா. 100 பைசானா நமக்கு இந்தியன் மணிக்கு வந்து 25 ஒரு பீஸ் வரும். இது வந்து 100 பைசா இங்கே ஒரு கெட்டு. அப்படி ரெண்டு கெட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு கெட்டில் வந்து இவ்வளவுதான் இருக்கும். ஒரு கெட்டு வந்து இவ்வளவுதான், இவ்வளோதான் இங்கே கிடைக்கும். நம்ம ஆனால் பாருங்கள், ஊரில் வந்து எல்லாமே ஃப்ரீயாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கீரையெல்லாம் உங்கள் வீட்டிலே இருக்குது. சூப்பராக நமக்கு வந்து குழம்பு வைக்க கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நான் வந்து மத்தியானம் வந்து இதுதான் பண்ண போகிறேன். எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு குழம்பு கூட்டும்போது உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் வந்து சாம்பார் பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போதும், சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கலாம். இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள். அப்புறம் வந்து இது தனியா பவுடர், கொத்தமல்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூனு. அப்புறம் வந்து மிளகா வத்தல் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு.
அரை ஸ்பூனு. அப்புறம் வந்து கொஞ்சமாக காயம், பெருங்காயம், அது கொஞ்சமாக. இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். இந்த சாம்பாருக்கு எவ்வளோ உப்பு, கம்மியாக உப்பு போடுவோம். அப்புறமா நம்ம வந்து குக்கரில் எல்லாம் வேக வச்சுட்டு உப்பு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு வந்து சேர்க்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நான் வந்து சால்ட்டு போடுறேன் கொஞ்சம். இவ்வளோத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் கை வச்சு. நம்ம வந்து அப்போ தான் இது வந்து இந்த பருப்பு எல்லாம் அடியில் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் ஈவனாக நமக்கு கிடைக்கும் சாம்பாருக்கு. ஏன்னா குக்கரில் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க சாம்பார் பவுடர் போட்டுட்டு எதுக்கு இந்த மசாலா எல்லாம் சேர்த்தோம், மல்லி பவுட்ரு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் எதுக்கு சேர்த்தோம்னா, நான் வந்து எல்லா நாளுமே வந்து சாம்பார் வைக்கும்போது சாம்பார் பவுடர் சேர்த்தாலும் இந்த மசாலையை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்ப்பேன். அப்போ வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக தான் எங்கள் வீட்டில் நான் பண்ணுறதா நான் சொல்கிறேன். உங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து சாம்பார் எப்படி வைப்பீங்கன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நினைப்பீங்க இதோட நம்ம பெட்டராக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கும். எங்கள் வீட்டில் இது மாதிரி பண்ணால் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். பாருங்க, இப்போ வந்து எல்லாத்தையுமே கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து சூப்பராக வந்து இதை வந்து மூடி போட்டு குக்கரில் வந்து மூடி வச்சிட வேண்டியதுதான். இது ஃப்ரை பண்ண போகிறோம். உப்பு போட்டுக்கலாம். மசாலா போட்டாச்சு பாருங்களேன், சூப்பராக வந்து மசாலா போட்டாச்சு. இது வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும். நம்ம வந்து இந்த ஸ்மால் பொட்டேட்டோ வந்து பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோம். அங்கே சாம்பார் வந்து கொதிச்சுட்டே இருக்குது. ஃபிஷ்ஷுக்கும் வந்து மசாலா போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து தோல் எல்லாம் எடுத்துடலாம். பாருங்க, இது மாதிரி மேலே இருக்க தோல் மாத்திரம் இதை வந்து கட் பண்ணணும்னு செய்ய வேண்டாம். இதுக்குள்ள இருக்க மேலே இருக்க தோல் இருக்கு பார்த்தீங்களா, அதை மாத்திரம் நம்ம எடுத்தா போதும். சோட்டா ஆலு, பேபி பொட்டேட்டோ, சின்ன உருளைக்கிழங்கு. நம்ம இன்னைக்கு மத்தியானம் இதை வந்து பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோம். சூப்பராக வந்து சாம்பார் வந்து காஞ்சிட்டு இதை அப்படியே நம்ம வந்து கிண்டி விட்டுடலாம். இது வந்து இப்படி திக்காக இருக்குது. உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம வந்து திக்காக எடுத்துக்கலாம். இல்லை வந்து நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். இங்கே பாருங்கள், பொட்டேட்டோ எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வந்து கரைஞ்சிட்டு, கீரை பாருங்கள் போட்டது மாதிரியே தெரியலை. வந்து நம்ம இப்போ வந்து தாளித்து ஊற்றிடலாம். நான் தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் சேர்க்க போகிறேன்னா, கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு, அப்புறமா வந்து உளுந்த பருப்பு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, அப்புறம் வந்து காஞ்ச மிளகு, இவ்வளோத்தையும் போட்டு நம்ம வந்து தாளிக்க போகிறோம். இப்போ நான் வந்து இதில் வந்து தாளித்து ஊற்றுறேன். நமக்கு வந்து சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டு.
இது வந்து பேபி பொட்டேட்டோ ஃப்ரை. பாருங்க, கொஞ்சமாக ஆயில் ஊற்றி பூண்டு, பச்சை மிளகாய் போட்டுட்டேன், தாளிச்சிட்டு. அதுக்கப்புறமா வந்து இந்த பேபி பொட்டேட்டோவை போட்டிருக்கேன். பாருங்க, பேபி பொட்டேட்டோ இது நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். சால்ட் சேர்க்கலாம். பெப்பர் வந்து கொஞ்சம் தூக்கலாக போடலாம். வேறு காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கல பார்த்தீங்களா, பச்சை மிளகு ஒன்லி. ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பெப்பர் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்துட்டு பாருங்க, கருவேப்பிலையை வச்சுட்டு நான் மீன் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இது வந்து ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. சூப்பராக வந்துட்டு பாருங்க, மத்தியானத்துக்கு சூப்பராக வந்து கேப்சிகம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லோ கேப்சிகம், ரெட் கேப்சிகம், அதுக்குள்ளால வச்சு ஃபுல் சை போட்டுட்டேன், எக் ஃபுல் சை. பாருங்க, நான் மதியம் வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து சோறு, நம்ம வந்து சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க தெரியுமா, இது அந்த அரிசி சோறு. அப்புறமா வந்து இது வந்து பாலக்கீரை வந்து நான் வந்து வீடியோவில் காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, பாலக்கீரை வந்து சாம்பார், பேபி பொட்டேட்டோ வந்து ஃப்ரை பண்ணது. அப்புறமா இது வந்து நார்ந்திக்காய் தீயல், மண் சட்டியிலே வச்சுட்டேன் நார்ந்திக்காய் தீயல். அப்புறமா டெசர்ட்டுக்கு வந்து பாருங்கள், மேங்கோ கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே பாருங்கள், இது வந்து ஃபிஷ் ஃப்ரை. அப்புறமா வந்து எக் ஃபுல் சை. இது வந்து எல்லோ கேப்சிகம், ரெட் கேப்சிகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பண்ணேன். இது வந்து மறைச்சி போடாமல் முழுசாக வச்சுருக்கிறேன். இந்த எக் வந்து மறைச்சி போட்டு பண்ணேன். அப்புறமா வந்து இது வந்து ஆலிவ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் டெசர்ட்டுக்கு மேங்கோ ஆப்பிள் ஜூஸ். இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள இன்னைக்கு மதியம் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து என் வீடியோ வந்து சென்ட் ஆகும், நிறைய பேர் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வந்து நம்ம சேனலும் க்ரோ ஆகுறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மக்களே, இன்னைக்கு சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சாம்பார் எப்படி இருக்குது?
சூப்பர்.
நல்லா சாப்பிடு. மம்மியும் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இப்போ பிள்ளை சாப்பிட்டுட்டு இருக்கியா, எல்லாரும் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து மதியம் சாப்பாடு நல்லா சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye, tata, bye.